Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள், எப்பயும் போல் வரக்கூடிய வீக்கெண்டு தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்பயும் போல் வரக்கூடிய வீக்கெண்ட் தான். ஆனால் நாளை நாள் ஸ்பெஷல் வீக்கெண்ட் என்னன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் சித்திரை மாதத்துடைய பிரதோஷமானது வருது. இந்த பிரதோஷத்தில் தோஷம் நீங்கிறதுக்கு பிரதோஷ பரிகாரம் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ 10 பேருக்காவது குறிப்பிட்ட சில விஷயங்கள் நாளை நாள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பரிகாரத்தை நாளை நாள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஸோ நாளை நாள் தோசை நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ நாளை நாள் சித்திரை மாத பிரதோஷங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த சித்திரை மாத பிரதோஷமானது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இது ரொம்பவே மகிமை மிக்கது என்று சொல்லப்படுதுங்க. ஸோ செவ்வாய் முதலான சகல தோஷங்களையும் போக்கக்கூடிய நாளைய இந்த பிரதோஷ நாளில் ஒரு 10 பேருக்காவது தயிர் சாதத்தை செய்து மனக்குளிர வழங்கணுங்க. அப்படி வழங்கும்போது உங்களையும் உங்கள் இல்லத்தாரையும் அந்த அன்னதானம் இனிதே வாழ செய்யுங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் கண்டிப்பாக 10 பேருக்காவது தயிர் சாதத்தை வழங்குங்க. அதுவும் நீங்களே ரெடி பண்ணி அதை பேக் பண்ணி அதை ஒரு 10 பேருக்காவது நாளை நாள் ஏதாவது ஒரு நேரத்தில் வழங்குனீங்கன்னா, அதாவது வழங்குனீங்கன்னா அது உங்களுக்கு இல்லத்தையும் இனிதே வாழ செய்யுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் இதை செய்திடுங்க. பொதுவாக மாதந்தோறும் 2 பிரதோஷ நாட்கள் வருவது உண்டு. எந்த பிரதோஷத்தையும் தவற விடாமல் சிவபெருமான வேண்டுவதும் ருத்ரம் உள்ளிட்டவற்றை பாராயணம் செய்வதும் மகா புண்ணியம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து ஞான நூல்களில் குறிப்பிடப்படுது. மேலும் பிரதோஷம் வரக்கூடிய அந்த நாளில் நம்மளால் முடிந்த அளவு 10 பேருக்காவது தயிர் சாதம் வழங்கினால் நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கோ நம்ம சுற்றத்தாருக்கோ பல நல்லதுகளை சாத் விஷயங்களை சிவபெருமான் வழங்குவார் என்பது ஆச்சாரிய பெருமக்கள் சொல்லக்கூடிய ஒரு உண்மைங்க. அந்த உண்மை வந்து நம்ம செய்தாதான் பலன் பெற முடியுங்கிறதுனால நாளை ஒரு நாள் உங்கள் கஷ்டம் தீருவதற்கு 10 பேருக்கு தயிர் சாதத்தை வழங்கி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நன்மை உண்டாகுதாங்கிறத நீங்களே வந்து பாருங்கள். அடுத்து வரக்கூடிய பிரதோஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் நினச்சது நடக்கும்.
நாளைய பிரதோஷ நாளில் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனாரையும் நந்திதேவரையும் வணங்கணுங்க. அவங்க ரெண்டு பேரையும் வணங்கி வலம் வரணுங்க. அவங்க ரெண்டு பேரையும் நாளை நாள் வணங்குறது உங்களோட வாழ்க்கையில் வளம் சேர்க்கும். அதுவும் நந்தியுடைய கொம்புகளுக்கிடையே சிவனை நாளை நாள் தரிசனம் பண்ணுவது அவ்வளோ ஒரு சிறப்பு. ஒவ்வொரு கிழமைகள்லையும் பிரதோஷம் வரும். எந்த கிழமையில பிரதோஷம் வரும்போது என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் பரிகாரம் செய்தாவே நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற முடியும். அதில் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷங்க. சூரிய திசை நடக்கிறவங்க, செவ்வாய் திசை நடக்கிறவங்க, சூரியனால் பாதிப்பு வந்துட்டு இருக்கக்கூடியவங்க ராசிக்காரங்கெல்லாம் நாளைய ஞாயிறன்று வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்தாலே சூரிய பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த திசையில் வரக்கூடிய துன்பங்கள் அத்தனையும் உங்களுக்கு விலகும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர முடியும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். ஸோ ஞாயிறு பிரதோஷத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. ஞாயிறு பிரதோஷத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷங்கிறது கண்டுக்காமல் நிறைய அசைவம் சாப்பிட்டு கோவிலுக்கு போக முடியாமல் விட்டுறீங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய தம்பதியிடையே ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. ஸோ தம்பதியிடையே ஒற்றுமை வரணும்னா அதுக்கு கண்டிப்பாக சிவனுடைய அருள் கிடைக்கணும். சிவனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு ஞாயிறு பிரதோஷம் நமக்கு உகந்தது. ஸோ ஞாயிறு பிரதோஷத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சிவனாரை வழிபாடு செய்தீங்கன்னாவே உங்களுக்கான அந்த பிரச்சனை வருவது எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகி உங்களுக்கு ஒற்றுமையானது மேலோங்கும். ஸோ தம்பதிகளாக இருக்கிறவங்க ஒற்றுமை மேலோங்கிறதுக்கு, சண்டை வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாளைய பிரதோஷத்தில் சிவனாரை சென்று வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாள் பிரதோஷத்துடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் இந்த பிரதோஷ வேளையில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கடன் தீர நாளைய பிரதோஷ தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்று திரும்பிய திசை எல்லாமே ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னதுன்னா கடன் தாங்க. கடன் இல்லாத ஒரு மனிதரை கூட இன்று நாம் அவ்வளவு எளிதாக காண முடியாது. அது சிறிய அளவிலாக இருக்கலாம் அல்லது பெரிய அளவிலாக இருக்கலாம். எப்படியாயினும் எல்லாருக்கும் கடன் எனக்கூடிய இந்த அரக்கனிடம் சிக்கி தவித்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த கடன் தீர பல்வேறு வழிமுறைகள், பூஜைகள், பரிகாரங்கள் இருக்குது. மேலும் ஆன்மீக குறித்த இந்த பதிவில் பிரதோஷ நாளில் கடன் தீர என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இந்த தகவல்கள் வந்து கடன் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடன் இருக்கிறவங்க நாளைய பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை தெரிஞ்சுக்குங்க.
கடன் உங்களுக்கு எப்படி குறைய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள். வாங்க, கடன் தீர பிரதோஷ தின பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெறவும் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி நிம்மதியாக வாழவும் பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறந்ததுங்க. பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய பிறவி கடனை தீரும் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய ஆதி அற்புதமான நாளைய நாளில் இந்த கடன் தீர நாம் ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்படி செய்வது என்பதை தான் பார்க்க போகிறோம். பிரதோஷ நாளான நாளை நாள் பிரதோஷ வேலை 4லிருந்து 6 வரைங்க. ஸோ 4:30லிருந்து 6 வரையிலான காலகட்டத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி அதற்கு நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவ ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி நீங்கள் சிவ ஆலயத்திற்கு செல்லும்போது வீட்டில் இருந்து 16 என்ற எண்ணிக்கையில் மிளகை மட்டும் கையில் எடுத்து செல்லுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிவ ஆலயத்தில் தான் இந்த பரிகாரம் செய்யணும். சிவ ஆலயத்துக்கு போகும்போது வீட்டில் இருந்து 16 என்ற எண்ணிக்கையில் மிளகை வந்து கையில் எடுத்துகிட்டு போங்க. முதல்ல சிவ ஆலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் வந்து செய்யணுங்க. சிவ ஆலயத்திற்கு சென்று சிவ தரிசனத்தை கண்ணார கண்டு வழிபாடு செய்து விடுங்க. அதன் பிறகு ஆலயத்தை வலம் வந்து சிறிது நேரம் சிவ ஆலயத்திலே அமர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனதார சிவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அந்த நேரத்தில் தான் சிவபெருமான் மிகவும் சந்தோஷமான மனநிலையில் இருப்பதாகவும் இந்த வேளையில தான் நாம் கேட்கக்கூடிய அனைத்தும் அவர் அருள்வார் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால தான் இந்த நேரத்தில் கேளுங்க என்று சொல்கிறேன். மேலும் இப்படி வேண்டி முடித்த பிறகு வீட்டிற்கு வரும் முன் நந்தி பகவான் முன்பு நின்று இந்த 16 மிளகை உங்கள் வலது கையில் வைத்துக்கொண்டு இடது கையால் மூடி ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை 3 முறை சொல்லுங்க. அதன் பிறகு இந்த மிளகை உங்கள் தலையை சுற்றி இடமிருந்து வலமாக சுற்றுங்க. இப்படி சுற்றும்போது நீங்கள் கிழக்கு நோக்கி நின்று சுற்றுங்க. அதன் பிறகு சுற்றுனதுக்கு பின்னாடி அந்த மிளகுல 4 திசையிலும் 4 மிளகை தூக்கி வீசி விடுங்க. இவையெல்லாம் செய்த பிறகு மறுபடியும் ஒரு முறை சிவ ஆலயத்தை சுற்றி வந்துடுங்க. சிவ ஆலயத்தை சுற்றி வந்து வீட்டிற்கு வந்து விடுங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 3 மாதங்கள் செய்யும்போது, அதாவது 3 மாதங்கள் வரக்கூடிய பிரதோஷத்தில் செய்யும்போது எப்பேற்பட்ட கடனும் அடைவதற்கு வாய்ப்பு உருவாகும். இது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்தால் மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையுள்ளவர்கள் நம்பிக்கையோடு நாளைய பிரதோஷத்தில் இது செய்து பாருங்கள். செய்து பார்த்து பலன் பெறுங்க. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷங்க. இது ரொம்ப சிறப்பான பிரதோஷம். நிறைய பேருக்கு ஞாயிறு பிரதோஷம் பற்றி தெரியாமல் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஞாயிறு பிரதோஷத்தை பற்றி ஷேர் பண்ணேன். ஞாயிறு பிரதோஷத்துடைய சிறப்பையும் ஞாயிறு பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நாளை நாள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால விரதம் இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் விரதம் இருக்கணுங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தாலே போதுங்க.
இந்த பரிகாரம் செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த பரிகாரம் செய்துட்டு கடன் வாங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடன் குறையாது. கடன் குறையணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கடன் வாங்குறத நிறுத்துங்க. தேவையான செலவாக இருந்தால் கடன் வாங்கலாம். தேவையற்ற செலவுக்கு கடன் வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி கடன் வாங்கணுங்கிற எண்ணத்தை குறைச்சிக்குங்க நிறைய. ஸோ இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வழியை காட்டும், நம்பி பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு செய்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.